رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? ஒரு மனிதர் தம் முஸ்லிம் சகோதரரை நோக்கி என்னவென்று கூறினால் நிச்சயம் அவ்விருவரில் ஒருவர் அச்சொல்லுக்கு உரியவராகி விடுவார். இதுக்கான ஆன்சர் காஃபிரே என்று. அல்ல சுப்ஹானஹு வ தஆலா மனிதனுக்கு தந்த மிகப்பெரிய அருட்கொடை அல் குர்ஆன். ஆனால் இதை பற்றி பலர் சிந்திப்பதில்லை. குர்ஆன் நமக்கு மிக முக்கியம். அது ஒரு பொக்கிஷம் என குர்ஆனிற்கு மரியாதை தந்தாலும் அதில் உள்ள வசனங்கள் நம் வாழ்க்கையில் எப்படி மாற்றத்தை ஏற்படுத்தும் என பலர் சிந்திப்பதில்லை. அப்படி சிந்திப்பவர்களுக்கு மட்டுமே இது முழுமையான உண்மையான அருட்கொடை. குர்ஆனில் உள்ள ஒரு எழுத்தை ஓதினாலும் அல்ல சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு நன்மைகளை தருகின்றான். ஒரு வசனத்தை ஓதி கேட்டாலும் நம் துஆக்களுக்கு பதில் தருவான். குர்ஆனின் சில வசனங்களாவது நம் மனதில் மனப்பாடமாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அந்த ஒரு சில வசனங்கள் நம் வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்படி எல்லாருக்கும் மனப்பாடமாக தெரிந்த சில வசனங்கள், சின்ன பிள்ளைகளுக்கு கூட மனப்பாடமாக தெரிந்த வசனங்கள், இதை தினமும் ஓதி எப்படி நல்ல ஒரு வாழ்க்கையை வாழலாம், இதை பற்றி தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். குர்ஆனில் கடைசியாக உள்ள 3 சூறாக்கள் குல் சூறாக்கள் அப்படின்னு இதை சொல்வோம். இந்த சூறாக்களை கண்டிப்பாக எல்லோருக்கும் பார்க்காம ஓத தெரியும். இதை ஒரு நாளில் எத்தனை முறை ஓதலாம், எப்போ ஓதலாம், ஓதுனா நமக்கு கிடைக்க போகும் மிகப்பெரிய பலன், இதை பற்றி இன்னைக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும் இந்த 3 சூறாக்களை ஓதி பலன் பெறலாம். இன்று முதல் தொடர்ந்து ஒரு வாரம் ஓத ஆரம்பித்தாலே இது 100% உண்மை என நீங்கள் மனசார உணர்வீர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காலை மாலை இந்த 3 சூறாக்களை 3 முறை ஓதுனா அதுவே அவருக்கு போதுமானதாக இருக்கும் என கூறியுள்ளார்கள். அவருக்கு போதும் என்ற வார்த்தை ஒருவருக்கு ஏற்படுகின்ற எல்லா பிரச்சனைகளும் அடங்கும். பாதுகாப்பு பெற்று தரக்கூடிய சூறாக்களில் இந்த 3 சூறாக்கள் தான் முதலிடம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சூறாக்களை ஒரு நாளில் பல முறை ஓதியுள்ளார்கள். அதுவும் பல பிரச்சனைகளுக்காக. உடலில் ஏதாவது நோய் ஏற்பட்டால் இந்த சூறாக்களை 3 முறை ஓதி கையில் ஊதி உடல் முழுக்க தடவிக்கொள்வார்கள். ஷிஃபா வேண்டி இந்த சூறாக்களை ஓதலாம். உடலில் வலி, காய்ச்சல் என சிரமப்படும் போது இந்த சூறாக்களை ஓதி ஷிஃபா தேடிக் கொள்ளலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரண நேரத்தில் ஏற்பட்ட உடல் வலிக்கு கூட இந்த சூறாக்களை ஓதி தடவியுள்ளார்கள்.
அவர்களால் அந்த நேரத்தில் ஓத முடியாததால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் ஓத சொல்லி தன் கைகளில் ஊத சொன்னார்கள். பிறகு அவர்களின் கையை உடல் முழுவதும் தடவி கொண்டார்கள். அதனால் நீங்களும் ஓதி மற்றவர்களுக்கு ஓதி ஊதி விடலாம். அடுத்ததாக, எதையாவது பார்த்து பயந்தாலோ மனசுல ஏதாவது ஒரு பதட்டம் வரும்போதோ இயற்கை பேரழிவு கொண்டு பயப்படும் போதும் இந்த துவாக்களை ஓதி வரலாம். கந்திருஷ்டி, பொறாமை பார்வை இவை இரண்டும் நம் வாழ்க்கையே எரித்துவிடும். இந்த சூறாக்களை தினமும் காலை மாலை என ஓதி வரும்போது அதிலிருந்து முழு பாதுகாப்பு கிடைக்கும். ஷைத்தான், ஜின் இவைகளிடமிருந்தும் நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும். யாராவது நமக்கு சூனியம் வைத்திருப்பார்களோ என பயந்தால் இந்த சூறாக்களை ஓதி பாதுகாப்பு தேடிக்கொள்ளலாம். கடைசியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நைட் தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த 3 சூறாக்களை ஓதி உடல் முழுக்க தடவி வந்துள்ளார்கள். இப்படி ஒரு நாளைக்கு பல்வேறு சந்தர்ப்பங்களில் நபி அவர்கள் இந்த சூறாக்களை ஓதி வந்துள்ளார்கள். மரண நேரத்திலும் அவர்கள் இதைதான் ஓதியுள்ளார்கள். சின்ன சூறாக்கள் தான், ஓதுவதற்கும் கஷ்டமில்லை. ஆனால் டெய்லி ஓதிட்டு வரும்போது பல பிரச்சனைகளிலிருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும். இதை ஓதி நீங்கள் அடைந்த பலனை கண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ஒரு மிகப்பெரிய அருட்கொடையை தான் தந்துள்ளான் என மனசார சொல்வீங்க. உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச சூறா தான், இருந்தும் ஒரு முறை ஓதி காமிக்கிறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் அஊசு பிரப்பின் நாஸ், மலிக்கின் நாஸ், இலாஹின் நாஸ், மின் ஷர்ரில் வஸ்வாஸில் ஹன்னாஸ், அல்லஸீ யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ், மினல் ஜின்னதி வன்னாஸ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் அஊசு பிரப்பில் ஃபலக், மின் ஷர்ரி மா ஹலக், வமின் ஷர்ரி காசிகின் இஸா வகப், வமின் ஷர்ரின் நஃபாசாத்தி ஃபில் உகத், வமின் ஷர்ரி ஹாசிதின் இஸா ஹஸத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹுஸ் ஸமத், லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். இந்த சூறாக்களை காலை 3 முறை, மாலை 3 முறை, நைட்டு தூங்க போகிறதுக்கு முன் 3 முறை என 3 முறை மட்டும் ஓதி பாருங்க. நிச்சயம் உங்கள் வாழ்க்கை மிக நல்ல முறையில் மாறும். ஒரு நாள் கூட விடாம தொடர்ந்து ஒரு வாரம் ஓதி பாருங்க.
ஒரு சேலஞ்சாக கூட எடுத்து ஓதி பாருங்க. அந்த ஒரு வாரத்தின் முடிவில் கண்டிப்பாக அதற்கான பலனை நீங்கள் பார்க்கலாம். இதை ஓதாமல் ஒரு நாளும் வீணாக்க வேண்டாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்த அருட்கொடையை சரியான முறையில் பயன்படுத்தி இம்மை மற்றும் மறுமை இதில் இரண்டிலும் வெற்றி பெற்றவர்களாக நாம் அனைவரும் இருக்க வல்ல ரஹ்மான் உதவி செய்வானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சிறிய மலை நம்மை நேசிக்கின்றது, நாமும் அதை நேசிக்கின்றோம் என்று எந்த மலையை பார்த்து சொன்னார்கள்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.